ஓடி இப்படி வரையா?
ராமராஜா நித்தமா
மகாராஜாவே ஓ மகாராஜாவே, யா மகாராஜாவே ஓ மகாராஜாவே, ஓ மகாராஜாவே ஓ மகாராஜாவே
ஆஹா,
மகாராஜா. அப்புறம் இன்னும் ஒரே வாரம் தான்
எதுக்கு அப்புறம் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு, யாருக்கும் கிடைக்காது.
நம்ம பார்த்தே வந்தோட்டு அதுதானே போட்டி போட்டு போறாங்க.
ஆ மகாராஜா, வேற மாதிரி கேட்டுச்சு.
ஓ மகாராஜா, ஓ மகாராஜா, நீ ஓ மகாராஜா.
யாரை
ஓய் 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 யாருங்க யாருங்க?
கேக்குதுடா?
பார்த்த மாதிரி மட்டும்தான் இருக்குதுங்களா?
இப்படி நான்
நான் சொல்லுங்க, நான் சொல்லல.
சொல்லுவேன் அப்படியே.
ஆ ரைட் விடு. தலக்காங்கன்னா கோயா எனக்கு தலக்கு. ஓ அது அந்த மாதிரி
யார் என்னன்னு தெரியலனா கூட வணக்கம் வைக்கணும்.
ஒரே தவளை விளக்குமா மாதிரி உட்காந்துக்கிற பாத்தியா? இவன் என்ன அடிக்க சொல்றான், அவங்க வீட்டுக்காரன் அடிச்சு அடிச்சு விளக்குமாவை பிடிச்சி வச்சுக்கிறான்.
ஆஹா, சரி பார்க்கட்டும்.
ஆனா ஆ அவர் போய்
என்னது
என்னங்க போகுது? எத்தனை குசு விட்டாலும் வந்ததுல இருந்து ஒரு மாசம் விளக்குமாவியா?
வணக்கம் தனக்கனக என்று உரைத்தேன்.
ஆமா.
நம்மை ரெண்டு பேரும் முன்ன பின்ன யாருன்னு தெரியலனா கூட வணக்கம் என்று ஒரு வார்த்தை சொல்லுப்பாரு, அங்க ஒரு உறவு இருக்கும்.
ஆ ஆமா ஆமாங்க.
யாருன்னே தெரியல, எங்கேயாச்சும் பார்த்துருப்பாரோ, சொந்தக்காரரா இருக்குமா?
வணக்கம் சொன்னா ஆமா வணக்கம் வச்சாய் உறவு.
உண்மையா இல்லையா? உண்மை.
அம்மா வணக்கம்மா.
ஆஹ் அப்படின்னா நான் ஏதாச்சும் ஒரு வகையில பேரனா இருப்ப நீ.
ஏதாவது உறவா?
ஏதோ மதாலக்காரன் தான் வச்சிருக்கிறான், என்னன்னு தெரியல.
எல்லாம் கலக்கா காய்ச்சிக்கிட்டேன். ஏமா வணக்கம்.
வணக்கமா வணக்கமா.
ஆ குட் மார்னிங்கா?
சரி போகட்டும்.
ஆ ஏய் இங்க யாரப்ப வந்து கேளுங்க.
யாரா?
ஏன்னா முழுப்பட்ட நாடக சபா
சரி போகட்டும்.
படிக்கிற இருக்கிறாங்களா?
இல்ல இல்ல தெரிஞ்சுன்னு தான் சொல்றாங்க.
ம் ஆ தங்கத்திரு தாய்நாடு.
தங்கத்திரு தாய்நாடு உலகத்திலே தமிழன் வாழ்க்கையை எப்படி பிரித்தான் தெரியுமா?
ஆ ஆ
திசைகளை எட்டாக பிரித்தான், சுரங்களை ஏழாக பிரித்தான், இது
பிரித்தான். ஆ சுரங்களை ஏழாக பிரித்தான். ஆ ஆறாக பிரித்தான்.
சுவைகளை ஆறாக பிரித்தான், நிலங்களை ஐந்தாக பிரித்தான், வீசும் காற்றை நான்காக பிரித்தான்,
ஆமா பிரித்தான்.
தமிழை மூன்றாக பிரித்தார்கள்.
ஆ
தமிழை எப்படி இயல் இசை நாடகம் என்று மூன்றாக பிரித்தார்கள்.
பிரித்தார்கள்
மனிதன் தமிழனுடைய வாழ்க்கையை அகம்புறம் என்று இரண்டாக பிரித்தார்.
பிரித்தார்கள்.
அகம்புறம் என்றால்
ஆ உள்ளே வெளியே.
ஆமா அக வாழ்க்கை புற வாழ்க்கை இரண்டாக பிரித்தார்.
ஆ ஆமா பிரித்தார்கள்.
ஆனால் ஒழுக்கம் என்பதை மட்டும் ஒன்றாக வகுத்தான்.
ஒன்னே ஒண்ணுதான்.
ஏன் தெரியுமா?
ஆ
அந்த ஒழுக்கம் இருந்துச்சுன்னா உலகமெல்லாம் வாழலாம்.
ஆ வாழலாம்,
யார் முன்னாடியும் கை கட்டி பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
அவசியமே கிடையாது.
ஆமா, அப்படி ஒழுக்கத்திற்கு ஒப்பான தேக்கல் நாக்கிம்பட்டி நன்னகரம்.
ஆ ஆமா.
தேக்கல் நாக்கிம்பட்டின்னு பேர் மாறுறதுக்கு முன்னே கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும்.
ஆ ஆ
உயர் திருவாளர் இவ்வளவு பெரிய சிலையெல்லாம் இல்லை அப்போ.
ஆமா. ஆ
ஐயா உண்மைதானே? அதுக்கு பின்னாடி தான் கட்டினாங்க. மாரிவாச்சார் இறந்து இறைவனடி சார்ந்த
ஆமா.
கோவல் நாடகமே அவர் பாடின பின்னாடி தான் கோவல் நாடகம் இப்படி இருக்குமா?
நம்ம ஏரியாவில்.
இந்த பக்கம்
ஆமா.
கொக்கராப்பட்டி நாடகக்காரர்களை அழைத்து வந்து முதல்ல அறிமுகம் செய்தார் மாரிவாதர்.
ஆ ஆமா. ஆமா.
அவர் இல்லாத நாடகமே இல்லை, எப்பவுமே அவர் வச்சிருந்தா நாடகம் ஆடுவோம்.
கிடையாது. ஆமா.
அதற்கு பிறகு உண்மையான விஷயம், தேக்கல் நாயக் முனியப்பன் சாமிக்கு ஒரு திருவிழா என்று சொன்னால் அது தேக்கலாம்பட்டி தான், தேக்கலாம்பட்டி தான்.
ஆ ஆமா.
தேக்கல் நாயக்கம்பட்டி இப்பதான் வந்துச்சு. அது சொல்லி சொல்லி பழக்கம் வந்துருச்சு.
ஆ ஆமா.
நான் சின்ன பையனா இருக்கும்போது அப்பா காலத்துல இருந்து.
ஆ
அதற்கு பிறகு கோயில் உற்பத்தி ஆகி இவ்வளவு பெரிய கோயிலாக வரையில் ஆண்டவனுடைய அருளால், உண்மையான விஷயம், இல்லைன்னா வந்திருக்க முடியாது.
ஆ ஆமா. முடியவே முடியாது.
எத்தனை சூழ்நிலைகள் உங்களுக்கே தெரியும்.
ஆமா ஆமா.
அப்படி எத்தனையோ சூழ்நிலைகளை கடந்து ஆண்டவனுடைய கிருபையால் ஒழுக்கத்திற்கு ஒப்பான தேக்கலாம்பட்டின்னு சொன்னேன்.
ஆ ஆமா. ஆ
கலையை நன்கு கற்று கற்றவர்களுக்கு தெரியும் கல்வியினுடைய அருமை, பெற்றவர்களுக்கு தெரியும்.
ஆ பெற்றவர் பிள்ளையினுடைய பெருமை.
ஆமா, ஒரு குழந்தை அழுந்துச்சுன்னா எதுக்கு அழுது?
ஆ
தூக்கத்துக்கு அழுதா?
ஆ இல்லை சரக்கு அழுதா? ஆமா. இல்லைங்க, பால் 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 சைடு ஸ்டாண்ட் போடாத, நேர் சார் போடு.
அது ஒரு விளக்கம் சொன்னா பாரு, உள்ள இருந்து கேட்டான்.
ஆ
கருத்தது ரம்மு,
வெளுத்ததே பிரியாந்தி.
வெளுத்தது பிராந்தி இல்லை, அது வேற. இது வேணா ஓட்கா தானே வெளுத்துனுக்குது.
ஓட்கா இல்லைங்க, ஓட்கா சாப்பிட்டா குஞ்சு இல்லாதலையா? இல்ல சாப்பிட்றவங்க நிறுத்திக்கிங்க.
சரி, நிறைய இங்க இருக்கிறாங்க.
இயலாதவங்க.
டேய்,
ஏன் இல்லை
நான் இங்க தானே அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
வாத்தியார் பக்கத்துலேயே.
ஆமா, கடவுளுடைய அருளால் ரொம்ப பக்கத்துல தேக்கலாமிட்லயே இருக்கிற மாதிரி ஒரு வார்த்தை கொடுத்துங்கிறாரு பாரு.
ஆமா ஆமா, நீ எலால்னு சொல்லி அப்புறம் புளியெல்லாம் போய் ஸ்கூல்ல வாத்தியார் எலால்னு சொன்னாங்கன்னு சொல்லினா
ஆ சரி போகட்டும்.
சரி விடு, எழாத எழாத வாத்தியார்.
கற்றவர்களுக்கு தெரியும் கல்வியினுடைய அருமை, பெற்றவர்களுக்கு தெரியும் பிள்ளையினுடைய.
ஆ
ஒரு குழந்தை அழுதுனா பாலுக்கு அழுதா தூக்கத்துக்கு அழுதான்னு பெற்றவர்களுக்கு தெரியும்.
பெத்த தாய்க்கு மட்டும் தெரியும், தகப்பனுக்கு கூட தெரியாது.
ஆமா, ஆனா கல்வியாளர்கள் எத்தனையோ அறிஞர் பெருமக்கள் வேஷம் கட்டி வெளியே வந்த உடனே இவன் இவன் ஆட்டக்காரனா ஆட்டத்திற்குரியவனா இந்த கலைக்குரியவனான்னு அவங்களுக்கு தெரியும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி நன்கு கலையை கற்றுணர்ந்தவர்கள் தேக்கலாம தேக்கல் நாயக்கம்பட்டி நகரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆ
அவர்களுடைய முன்னிலையிலே ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாஞ்சு இருபது நாள் ஆயிட்டுமா?
ஆமா. ஆ இருபது நாளைக்கு பக்கம் ஆயிருக்கும்.
ஆமா, கொக்கராப்பீட்டில் ஆட்டம் பின்னாடின்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
அப்ப உயர் திருவாளர் இந்த அனுகிரகமும் யார் என்று சொன்னால் அருமை ஆசான்.
ஆ ஆ ஆமா
உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ செல்வங்கள் நம்மளை கைவிட்டு விடலாம்.
ஆமா
கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை.
ஆமா.
என்னது
இதான் மாடு இல்லைனாக்கெல்லாம் யாருமே எதுவும் பண்ண முடியாதுங்க. எல்லாம் சொன்னாங்க,
மாடா? எங்க நீட்டா கிடைச்சாங்க?
அவர் தான் சொன்னாங்க. மாடுலாம் எதுவுமே இல்லைங்க. பிறந்த நாளுக்கும் மாடு தான், இறந்த நாளுக்கும் மாடு தான்.
யார் மாடு? யாரா மாடு?
ஏங்க நீ தான் சொன்ன மாடு
கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை.
அதுதாங்க மாடு இல்லைன்னா
சொல்வ முதல்ல திருப்பி அதை சொல்லு முதல்ல.
என்னங்க
திருக்குறள்.
திருக்குறளுங்க. திருக்குறள்
ஆ ஆமா, ஆ சொல்லு.
திருக்குறளுங்க எனக்கு தெரியவே தெரியாதா? திருக்குறளுங்க.
ஆ
ஆ
சொல்றா.
அதாங்க திருக்குறள்.
கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை.
எங்க பொறுமையா சொல்லுங்க, சொல்றேன்.
ஆ ஆ ஆ கேடில் விழிச்செல்வம்
சொல்லிடுவோம். ம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை.
கல்வி ஒருவருக்கு. ஆ மாடு இல்லைனாக்கள் எதுவுமே இல்லை. ஆமாங்க. ஆனா
இப்படி இப்படி ஒரு கருத்தை பொதி பொதித்து வைத்திருக்கிறார்கள். அப்படி இல்லை நண்பா?
அண்ணா அண்ணா எங்களுக்கு சொன்னா அப்படி ஹைட்டா ஒரு அண்ணன் என்ன ஆளை காணும், அதுக்குள்ள நாடகம் பேசிட்டாரு. ஹைட்டா ஒரு அண்ணன் தான் எங்க
இருக்கிறாரு இருக்கிறாரு. நீ போய் ஆ
ரெண்டு மணி ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணோம். ஏன்னா என்னாச்சு நாடகம் மழையெல்லாம் இல்லையா தைரியமே வாயா. சரி நான் உங்க கறி பங்கு போட்டுக்கிறேன், அப்புறம் கூப்பிட்றேன் வையின்னாரு. நாலு மணிக்கு ஃபோன் பண்ணோம், கறி பங்கு போட்டுக்கிறேன் வையின்னாரு. ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணோம், இப்பதான் பங்கு வீட்டுக்கு போகுது, ஆட்டக்காரருக்கு மட்டும் கறி இல்லை, நீ ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துருன்ட்டாங்க.
இன்னைக்கா
ஆ இல்ல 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 இல்ல.
ஐயா ஐயா, நகைச்சுவையும் ஒன்று. தெருக்கூத்துனா நகைச்சுவை தான் இப்பெல்லாம் மிகப்பெரிய முக்கியத்துவமாக இருக்கிறது. இதுல என்ன ஒண்ணுன்னா, மகேந்திரனன் காட்டிய வழியிலே நம்ம வந்துருக்கிறோம்.
ஆமா ஆமா, எல்லாம் ஒரு
ஆஹ் அவர் எந்த ஒரு என்ன சொல்றது அந்த மாதிரி
ஒன்றும் தப்பு இல்லை. கதை நடத்த சொல்றாங்க, நடத்தலாம்.
இல்ல, கதையோடு ஒன்றிய நகைச்சுவை வேணுமல்லவா, அதுவும் ஒரு சுவைதானே.
ஏன்னா கதை இல்லை, கதை நடக்கலாம்னு நினைச்சுன்னுக்குறோம், அது நடக்க மாட்டேங்குது.
ஆ ஆமா, சரி போகட்டும்.
ஆ போட்டு விடு.
இப்படி இந்த தேக்கல் நாக்கிமட்டிலே அருமையாக பேர் பெயரும் வாங்கி வந்த என்னுடைய ஆசான் மிகப்பெரிய அந்த கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்ன.
ஆ ஆ ஆ ஆமா.
இந்த உலகத்திலே மாடல்ல மாட மாளிகை குச்சி கோபுரம் எத்தனை சொத்துக்கள் இருந்தாலும் சரி, கேடு இல்லாத ஒரே ஒரு செல்வம்
ஆ சரி. ஆ இந்த கல்வி செல்வம்.
எழுத்தறிவு தரணும். எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் இது என்னடா செக்கா பணமான்னு அவனுக்கு தெரியணும்.
ஆ ஆமா, இது கத்தி.
அதுக்கு ஒரு ஆளு அதுக்கு ஒரு ஆளு கூப்பிட்டு கேட்கணும்.
ஆமா. ஆ ஆ ஆ
அதனால உலகத்தில் மிகப்பெரிய செல்வம் கல்வி செல்வம்.
கல்வி செல்வம்.
இப்படி கலை இந்த கலைக்குழு என்று சொல்லக்கூடிய கல்வி செல்வத்தை நம்மளுக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கிற தேக்கல்லாங்கி மன்னகரம் உயர் திருவாளர் ஐயா போய் பேசுறேன், அவரை பத்தி பேசணும்னா நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
என்னுடைய ஆசான்,
ஆ
என்னுடைய முன்னோடி உயர் திருவாளரும் இறந்த இறைவனடி சேர்ந்திருக்கின்ற மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் பிறந்திருக்க விண்ணுலகத்திலே பறந்திருக்கின்ற ஏ வி மகேந்திரன் அவர்கள்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அவர் இல்லைன்னா மூவேந்திர இயலிசை நாடக மன்றத்தில் ஒரு அர்த்தமே இருந்திருக்காது.
அர்த்தமே இருந்திருக்காது.
அதுக்கு பிறகு எத்தனையோ கிளைகள் இப்போ உருவாகி இருக்கிறது.
ஆமா,
ஆஹ் இப்ப கூடமே மகேந்திரன் பேர் உச்சரிக்காத ஒரு நாடகமே எங்கேயுமே இருக்காது.
எங்கேயுமே இருக்காது.
அதுதான் உண்மை.
நிச்சயமா.
ஆமா, பூலோகத்தை சிரிக்க வைத்தது போதும் மகேந்திரா,
ஆ விண்ணுலகத்தில் சிரிக்க
விண்ணுலகத்தை எங்களையும் சிரிக்க வைன்னு சொல்லி ஆண்டவனுடைய அழைப்பு.
அப்படியே தேவர்கள்லாம் மொத்தமா கூப்பிட்டுக்கிறாங்க.
இன்னைக்கு எட்டு வருஷம் ஆயிடுச்சு, இருந்தாலும் மறக்க முடியல.
ஆ ஆ ஆ
ஏன் தெரியுமா? அவருடைய அவர் ஒரு நல்ல ஆசான்.
இன்னும் எட்டு வருஷம் ஒன்னும் எண்பது வருடம் ஆனாலும் சரி.
ஆசிரியர்கள் பசுமரத்தாணி மாதிரி ஆசிரியர்கள், சரியா?
ஆ ஆமா ஆமா.
ஏன்னா நாளைக்கு விடிஞ்ச ஆசிரியர்கள் தினம், அதனால அவரை பற்றி சொல்லாத இருக்கக்கூடாது.
ஆ வாழ்த்துக்கள் ஐயா.
விடிஞ்சிடுச்சு, ரைட்.
ஆ
என்ன சொல்றது, குழந்தையினுடைய முதல் கடவுள் என்று சொல்லக்கூடியவர் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆமா,
முதல் கடவுள் ஆசிரியர்.
ஆசிரியர்.
அப்படி சொல்லக்கூடிய என்னுடைய ஆசிரியர் இருக்கிறவங்கெல்லாம் ஆசிரியர் தான்.
ஆ ஆமாம்.
மகேந்திர அண்ணனுக்கு ஒரு வாழ்த்துக்களும்.
ஆ
அவர் இல்லாமல் நாடகம் இல்லை என்று சொல்ல நிறைய பேசலாம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ போகட்டும்.
கதை போகணும், சரி போகட்டும் போகட்டும்.
ஆ
அப்புறம் கை தட்டுறாங்க, அதுக்காக பேசுறேன். ஒரு ஆசிரியர் என்பவன் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ
ஒரு மாணவன் சொல்கிறான், ஒரு பள்ளியிலே டெய்லி ஸ்கூல் போறான், அப்பா டேய் நல்லா படிடா, டாக்டர் ஆகும் இன்ஜினியர் ஆகு.
ஆ ஆமா.
ஐயா பேசலாமா வேணாமா? சரி, இல்ல கதை வேணும் அப்படின்னா
கதை காலையில எல்லாம் பத்து மணிக்கெல்லாம் போடுறான் சன் டிவில.
ஒரு ஆசிரியர் நல்ல குரு.
ஆ ஆ
இப்ப டேய் இப்பதான் நாமெல்லாம் போய் பள்ளிக்கூடத்துக்கு போறோம்.
ஆமா ஆமா.
அப்பெல்லாம் குருகுல கல்வி. குருகுல கல்வினா ஆஹ் ஒரு குரு ஒருத்தர் இருப்பாரு, பையனை கூட்டின்னு போய் அங்கேயே ஒப்படைச்சிட்டு வந்துருவாங்க.
ஆ ஆ ஆ
காலகாலத்துக்கும் பயிற்சி வில்வித்தை யானையாற்றம் குதிரையாற்றம், அவருக்கு எல்லா பணிவிடைகளும்.
ஆமா. ஆ ஆ
எப்படி என்ன பணிவிடைனா, அவர் என்னென்ன வேலை சொல்றாரோ, மூஞ்சி கழுவி விடணும், ஏதாவது சொல்ற வேலை செய்யணும்.
பணிவிடை. ஆ
அது மாதிரி நிச்சயமா அது மாதிரி செஞ்சவர் எங்க அப்பா.
வாந்தி எடுத்தா கூட கையில பிடிச்சாகணும். ஆமா
எங்க அப்பாவும் இந்த நேரத்தில் அவரும் மிகப்பெரிய ஆசிரியர், அவரையும் நினைவு கூறணும்.
ஆமா ஆமா நிச்சயமாக.
உயர் திருவாளர் மனவேல் வாத்தியார் அவர்கள் எங்க அப்பாவுக்கு ஊர்வலம் நாதஸ்வரம் கற்றுக் கொடுத்ததுக்காக வீதி வீதியா ஊர்வலம் போய் தங்க நகை போட்டார்.
ஆமா ஆமா.
எவ்வளோன்னு தெரியல, அதெல்லாம் மார்த்தட்டி சொல்லணும் எங்க அப்பா.
ஆ ஆமா ஆமா.
ஏன்னா குருவை மதிக்கிறார் இல்லையா?
ஆ
அது மாதிரி குருகுல கல்வி அந்த நாள்ல நாம எடுத்துன்னு போய் இது கொடுக்கணும்.
அந்த நாள்ல ஆ மாறிவிடுது.
ஆனா இப்பெல்லாம் அது மாதிரி இல்லை, மாறிடுச்சு. ஒரு மாணவன் கேட்கிறான்,
ஆ
இப்படி இன்ஜினியர் ஆகணும் டாக்டர் ஆகணும் அப்பா சொல்றாரு.
ஆ ஆ
அவன் நிறைய பார்க்கறான் பள்ளிக்கூடத்துல, எல்லா விஷயமும் போகுது. சண்டை வந்தாவோ இல்லை ஏதாச்சும் படிக்கிறது நல்ல கடை ஹெட் மாஸ்டர், எதுக்குனாலும் ஹெட் மாஸ்டர் கூட அப்பா நான் ஹெட் மாஸ்டர் ஆயிடுறேன்றான்.
ஆ ஆ
திடீர்னு ஒரு நாள் பள்ளியிலே கோலம் இடுகிறார்கள்.
ஆ ஆமாம்.
எல்லாம் அவரவர்கள் வேலையை தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமா ஆமா.
ஏன்னா அங்க இவர் வராரு, மாவட்ட கல்வி அலுவலர், கல்வி அலுவலர் அவர் வராரு.
ஆ அல்ல ஆமா. ஆ
எல்லாரும் அவருக்கு வணக்கம் வைக்கிறாங்க.
ஆ
வணக்கம் வச்சு கேள்வி கேட்கிறாங்க. அப்படின்னா முதல்ல நான் மாவட்ட கல்வி அலுவலராக ஆகிவிடுகிறேன், D O, district education officer.
ஆ ah DO, ஆமா. ஆ
தெருக்கூத்துல இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு அது சொல்லணும்.
ஆமா.
சரி, நம்ம DO ஆயிடலாம், பையனை DO ஆக்கிடலாம்னு சொல்றாரு.
ஆ
அதற்கு பிறகு மேலதிகாரி,
ஆ
முதன்மை கல்வி அதிகாரி சென்னையிலிருந்து வராரு.
ஆமா.
நான் நான் தான் முதன்மை கல்வி அதிகாரி.
ஆ
இவருக்கு மேலே ஒரு அதிகாரி இருக்கிறாருடைய பையன் ஆசைப்படுறான், அப்படின்னா நம்ம முதன்மை கல்வி அதிகாரி ஆயிடலாம் அப்படின்றார்.
ஆ ஆ இவரோட பெரிய ஆளாயிடலாம் ஆ
அவர் வந்து கார் நிறுத்தின உடனே எல்லாரும் அவர் பின்னாடி போறாங்க.
ஆ
பள்ளியில் வந்த பிறகு, முடித்து விட்ட பிறகு அந்த பள்ளியிலிருந்து இது மாதிரி ஒரு கிராமம், தேக்கல் நாய் தேக்கல் நாய்க்கும்பட்டி மாதிரி ஒரு கிராமம் உள்ள போறார்.
ஏய் ஆ ஆ
என்னடா கார் உள்ள போகுது, ஸ்கூல்ல அங்க இருக்குது உள்ள இருக்குது அங்க போறான்னு பார்த்தா ஒரு குடிசைக்குள்ளாக சென்று ஆக அவருடைய ஒரு பெயரை உச்சரித்து எழுந்து அவருடைய காலிலே விழுந்து வணங்குகிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
யார் என்று பார்த்தால் அந்த கால் தமிழ்நாட்டினுடைய முதன்மை அதிகாரியினுடைய ஆசிரியர்.
ஆசிரியர்.
அந்த ஆசிரியரின் காலிலே விழுந்து வணங்கினாராம்.
ஆமா ஆமா.
அப்பதான் நினைச்சான், உலகத்திலே மிகச்சிறந்த உயர் அதிகாரிகள் டாக்டரோ என்ஜினியரோ இல்ல அரசியல்வாதிகளோ கிடையாது கிடையாது.
ஆ ஆ ஐபிஎஸ் ஐஏஎஸ் கிடையாது ஆ
உலகத்தில் மிகச்சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் ஆசிரியர்கள் மட்டுமே.
ஆ
ஏனென்றால் அவர்கள் உருகி மெழுகாக உருகி ஏணிப்படியாக இருக்கிறவர்கள் ஆசிரியர்கள் மட்டுமே.
ஆசிரியர்.
அதனால் ஆசிரியர்களுக்கு ஒரு நல்வாழ்த்துக்கள்.
ஆ
ஆசிரியர்கள் வழியிலே பின்பற்றுகிற குரு மாணவர்களுக்கும் நல் ஆமா நல்வாழ்த்துக்கள்.
மாணவர்களுக்கு. ஆ ஆமா.
ஏன்னா அதை பத்தி சொல்லணும் இல்லையா? சரி போகட்டும்.
ஆ ஏய் ஆமா.
சரி, இப்படி நான் வருகிற பொழுது நான் யார் எந்த நாட்டை சேர்ந்தவன் சொல்றவன்
நீ யார்? ஆமா. ஆ போடு. ஆமா, கிண்டிக்காலையில கிண்டிக்காலையில.
விட்டு விட்டு வந்தேன்.
ஏய்.
ஆ மகாராஜா மகாராஜா ஆ புரிஞ்சிச்சிங்க.
மகோதரன் உரைத்தது புரிந்ததா? எப்படி
நீங்க சொன்னீங்கல்ல, தமிழ்ல தான் சொன்னீங்க.
சொல்லு, என்ன சொன்ன?
ஆ உரைத்தது புரிந்ததா?
உரைத்தது புரிந்ததா?
உரைத்தது புரிந்ததா?
ஆ சொல்லு.
ஆ நண்பா, உரைத்தது புரிந்ததா?
ஆ ஏன் மண்டை கோளாறா இருப்பாங்க? நான் என்னடா சொன்னேன்?
நான் என்ன சொன்னேன்?
என்னடாவா
ஐயோ இன்னைக்கு மகாராஜா, இப்ப நான் மகாராஜா.
ஒண்ணுமே ஒரு வீடியோவில் உன்னை மறக்கவே முடியல. கணக்கு வீட்டில் இது ஆடணும்.
பதினேழு
இல்ல பதினேழுக்கு முன்னா ஆ பதினேழு ஆ கர்ண மாசம் அந்த வீடியோவில் சொல்லினுங்கிறாங்க.
ஹாஸ்பிட்டலு
துரியோதனன் பேசவே விடல. ஏன் பேச விடல நீ?
என்னாம எடுத்து வாங்கி கழுத்து மேலேயும் வச்சிருந்தா என்ன வைக்கிறது?
வெற்றி விஜயராஜன் வந்து
ஆ வெற்றி விஜயராஜன் வந்தேன். மூடுறா குழாய
என்ன சொல்லுவான்? நான் சொல்லுவேன் கலையா
நீ எல்லாம் சொல்லிட்டு போ.
சந்திரகுல பரம்பரையிலே பிறந்தவன்.
ஆ சந்திரா குலபரமில்லை. ஆமா.
டேய், இந்த உலகத்திலே நரை திரை மூப்பு பிணி என்று சொல்லக்கூடிய நான்கு வித நோய்கள் அண்டாமல் இருப்பதற்கண்டாய்.
ஆ ஆ ஆமாம்.
நரை என்றால் என்ன?
ஆ நரை என்றால் எல்லா தலையும் நரிசினுக்கிறது.
திரை என்றால்
ஆ திரை என்றால் திரைப்படம். ஆ இப்போ வாழைப்படம் ஓடுதுங்க, சூப்பராக இருக்குது வாழைப்படம். ஊத்தங்க இல்லைங்க, தங்கலான் படம் எடுத்துட்டாங்க. சத்தியமா சத்தியமா தங்கலான் படம் எடுத்துட்டாங்க, வாழை மட்டும் ஓடுனுக்குது.
அவங்க போட்டுடா.
அதாங்க திரை.
ஆமா, இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, திரைப்படம் ஏற்கனவே ஒன்று நடிச்சுங்கிறோம் மேதகன்னு.
ஆ ஆ ஆமாம்.
வெள்ளிக்கிழமை ஒரு வாய்ப்பு இங்க நம்ம வாட்சாயத்துல தான்
ஆ
ஷூட்டிங் நடந்துங்க.
போயிடலாங்க.
நம்மளுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு, மீண்டும் ஒரு திரைப்பட வாய்ப்பு கிடைத்திருக்கு. எல்லாம் ஆண்டவனுடைய கிருபை.
ஆமாம், தயாரிப்பாளர் இருக்கிறாங்களா இல்லை செத்தாங்களா?
எல்லாமே செட்டாக அப்படிங்கிறாங்க. நான் தான் வழி அனுப்பி அவங்க எல்லாம் சொல்லிங்கிறேன் போயிருக்கிறாங்க. ஒரு குரூப் வந்துக்கிறாங்க, நேற்று தான் வந்தாங்க.
துண்டு எடுத்துன்னு போயிடலாங்க.
என்னத்துக்கு
தயாரிப்பாளர் தலைமையில போடுறது.
ஐயோ, தோல் மேல போட்டு இப்ப வரவேற்கிறதுக்கு.
முன்ன முன்ன வாய் எப்படி வைக்கிறான் பாரு. சரி, ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குதுன்னு சொல்றேன்.
ரைட்.
சரி போகட்டும், நிறைய எதிர்பார்க்கிறார்கள் மக்கள் இந்த நாடகத்தினுடைய அடுத்த கட்டம் எப்படி நகருமோ என்று.
ஆ ஆமா.
சரி, நரை என்றால்
ஆ ஆ நரை என்றால் வயதாவது. ஆ திரை என்றால் கண் பார்வை குறைகிறது.
ஆமா, திரை என்றால் ஆமா, வயசானவங்களுக்கு கண் பார்வை போயிடும்.
ஆ ஆமா.
திரை மூப்பு என்றால் வயதாவது, பிணி என்றால்
ஆ வயதாவது. பிணி என்றால் நோய் என்பது.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆ, டெய்லி அதில் தான் போகிறேன், உங்களை பார்க்க முடியல.
அவர் வீட்லயே பாரு, ரோடு மேல வந்தாதான் பார்க்க முடியும்.
இவன் ஏன் மண்டை கோளாறு கிட்டம். நரை திரை மூப்பு பிணி என்று சொல்லக்கூடிய நான்கு வித நோய்களும் அண்டாமல் இருப்பதற்காக தேவர்கள் ஒன்றாக இணைந்து ஆழ்கடலை பாண்டமாகவும் மந்தாரகிரி மலையை மத்தாகவும் ஆதிசேஷன் இத்துக்கயிறாக வைத்து அமிர்தம் கடைந்தார்கள்.
ஆ ஆ மத்தாகவும் ஆ ஆமா.
அமிர்தம் கடைகிற பொழுது
ஆ
ஆதிசேஷனுக்கு வருத்தம் அதிகமாகி விஷத்தை மண்பாண்டத்திலே கக்கிறார்.
ஆ ஆ ஆமா.
அக்னி சுவாலியாக வீசிக் கொண்டிருந்தது. உஷ்ணத்தை தணிக்கும் பொருட்டு முதன் முதலாக பூலோகத்திற்கு சந்திரனும் எடுத்தார்.
ஆ ஏய் ஆ
சந்திரகுல பரம்பரையிலே பிறந்த பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும்
ஆ
அங்கிருந்து எப்படி டைவர்ட் ஆன பாரு.
அதானே அதெல்லாம் வேணும்.
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும் தேவேந்திர அம்சத்தில் பிறந்த பதினோரு நாமதானம் பன்னிரண்டு அழகு முப்பத்தி ரெண்டு அபயங்கள் படைத்த அர்ஜுன மகாராஜன்.
ஆ ஏய் ஆ ஆ அர்ஜுன மகாராஜனுக்கே, மகாராஜனுக்கே, அர்ஜுன மகாராஜனுக்கே. அப்படி பீத்தன மாதிரி வேலை செய்யும்பா,
வேலை சேருவீன்னு எனக்கு
பிச்சு தன்ன மாதிரி இப்படி நெருப்பு மாதிரி நிக்கணும்.
ஆள் கரியன் கிடக்குறான், கொல்லியா கிடக்குறான், பேச்சு மட்டும் எப்படி
ஐயோ, அது என்னத்துக்கு சொல்றேன்.
சரி போகட்டும்.
ஆ ஆமா.
அர்ஜுன மகாராஜன் என்று உரைத்து உலகத்திலே நம்பூர்காருக்கெல்லாம் தென்னாடு கண்டா ரொம்ப ஆர்வம், எப்படா தென்னாட்டில் போய் ஆட்டம் ஆடுவோம்.
ஆமா. ஆ
முதன் முதலாக தென்னாட்டில் அது சேலம் மாநகரத்தில் கால் பதிக்க வைத்தவர் மாறி வேதாரு.
ஆ ஆமா ஆமா.
அவெல்லாம் நினைக்கணும் உண்மையான விஷயம்.
எல்லாம் விளங்கிரும்.
என்ன உரைத்திருக்கிறேன்? என்ன சத்தம்?
ஆ மா மாரி வாத்தியார் நினைக்கணும் சொன்னேன். அவன் மாரி வாத்தியார உள்ளி முழுகிட்டான். மாரி வாத்தியாரை உயிரோடில பாய்மலா அப்படின்னு சொல்ல நினைக்கிறேன்.
குருநாடு உருக்குல குந்தி மக்கள் ஐவராஜாக்கள், பதுமையான சந்திரகுல பாண்டு மக்கள் ஐவராஜா.
ஐவ ராஜாக்கள்.
ஐவராஜாக்களிலே பதினோரு நாமதானம் படைத்தவன் நடுப்பிறந்தோன்.
ஆமா ஆமா. ஆ என்னத நீ மட்டும்தான் உங்க அம்மாவுக்கு நடுவில் பிறந்தோம், நாங்களும் ஓரமா பிறந்தோம்.
நடுப்பிறந்தோன்.
நாங்களும் நடுவில் தனியா பிறந்தோம். சத்தியமாயா? பொம்பளை கொசுவா ஆம்பளை கொசுவான்னு தெரியல. பொம்பளை கொசு வந்தா ஆப்பரு.
இரண்டு பேருக்கு இளையவன், இரண்டு பேருக்கு மூத்தவன்.
ஓ அந்த நடுவுலையா?
அர்ஜுனன், பர்குணன், பார்த்திபன், பேடி, கிரணி, சவியசசி, சுவேதவாகன், காண்டிபன், தனஞ்சயன், பார்த்தான்.
அர்ஜுனன், பர்குணன், பார்த்திபன், வேடி, திருடி. ஆ
இப்படி சொல்லக்கூடிய பதினோரு நாமதானம்.
ஆமா,
பதினோரு நாமதானம், பன்னிரெண்டு அழகு, பல்லே பரிசு வேணை.
பன்னெண்டு அழகு. ஆ பல்லிலே பரிசு வேணை.
எப்படிங்கிற நான் பார்க்கறது.
ஐயோ செம சூப்பரா இருக்கிறியா.
ஆ
இதான் பக்கத்துலயே வாத்தியாராக்கிற. இன்னைக்கு போய் என்ன சொல்றது? அது ஆசிரியர் தினம் வேற.
கம்முன்னு ராஜே கேட்டேன், ஒன்றும் சொல்ல தேவையில்ல.
நான் சொல்ல நான் சொல்ல மாட்டேன்.
இது என்ன திருடுறமா தேட்டுறமா சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஏன்னா நாம திருடனதெல்லாம் எங்க சொல்ல முடியும்? இல்ல நான் நானுங்க நானு நானு
அதாலக்காரா சொல்லி கொடுத்தா சரி சரி. பல்லிலே பரிசு வேணை, பாதத்திலே செந்தாமரை, தொப்புளிலே உயமானுக்கும் வலது கால் விருது கம்பும், இடது கால் செப்பு கம்பும்.
ஆ ஆ
இப்படி சொல்லப்பட்ட பனிரெண்டு அழகு, முப்பத்தி ரெண்டு அபயங்கள் படைத்த அர்ஜுன மகாராஜ்.
பனிரெண்டு அழகு. ஆ
எப்படி சொல்லு?
எனக்கு ஒரு சந்தேகம். ஏய் பெரியவள, நான் எந்த பெரியவள சொல்ல, வயசுல பெரியவள சொல்றேன்.
ஆ ஆ
இப்ப எல்லாத்தையும் வாத்தியார் சொல்லிட்டாரு.
ஆ
உங்க அழகை வந்து ஒரு பையன் வந்து கேட்கறான், நீ பாடம் நடத்தி நிக்கிற நாளைக்கு வாத்தியாரு வாத்தியாரு உன் தொப்புல உபயமாயிங்கன்னு சொல்லி உன் தொப்புல காணும்னா நீ என்ன பண்ணுவ?
ஆ ஆ ஆ தொப்புளிலே உயமானிக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகு.
அது ஒண்ணு. இந்த ஓ விஜயகாந்த் படத்துல தொப்புல பொம்பரம் விட்டாங்களே, இது மாதிரி உனக்கு ஒரு தொப்புளு.
சரி போகட்டும்.
ம் ஆ
இப்படி என்னுடைய அழகையும் என்னுடைய விருத்தாந்தங்களையும் உரைத்தேன்.
ஆ ஆமா.
வந்திருக்கிற நோக்கம்
ஆ இவன் விடிஞ்சா சம்பளம் வாங்கி போறதுக்கு தான்.
ஐயா அப்படித்தானா? கேட்டுங்க. இல்ல ஐயா, நான் தான் இழப்போம் வந்தா அதை டீ சுடு தண்ணி
வீட்டுல இருக்கும் போதே டேய் பெட்ரோல் ஊத்துறா, நூறு ரூபாய் போடுறா. எங்க எந்த பெட்ரோல் ஊத்த சொல்ற?
மழை வந்து வந்து டிஃபன் பண்ணா இல்லை கேளு அன்னைக்கு.
நாங்களும் தான் திரும்பின்னு போனோம்.
சரி போகட்டும், ஏன்டா மானத்தை வாங்குற?
ஆ ஆ ரைட் விடு.
இப்படி என்னுடைய விருத்தாந்தங்களை உரைத்தேன்.
ஆமா.
எதற்காக வந்த நோக்கம்?
ஆ
நடக்கிற வழிகளில் லட்சுமணி ஆற்றினான், குடிக்கிற குளத்தில் கூர்மத்தில் ஆற்றினான், படுக்கை அறையிலே பாம்புகளையாக விட்டான், அரக்கு மாளிகை கட்டினான்.
ஆ ஆமா, ஏவி விட்டான்.
டாய், இளமையிலே கல் அப்படின்னா என்ன?
சூப்பரா. ஆமாங்க, இதுங்க வேலை கிட்னில கல் இருக்குல்லங்க, சரியா ஒண்ணுக்கு ரொம்ப அவசரமா வர மாதிரி வரும்.
இளமையில் கல் அப்படின்னா என்ன?
ஆனா போய் முக்கனா ஒணிக்க வராது.
அது பேரு
கல் ஆப்ரேஷன் பண்ணலாம். ஆனா எங்க ஊர்ல வந்து நாட்டு மருந்து கொடுக்குறாங்க, கரைஞ்சிருன்னு கொடுக்குறாங்க. கரிதோ என்னவோ
எங்க அண்ணனுக்கு கொடுத்துருந்தா பரவாயில்ல.
என்னையா
யாருக்கு
என்ன வந்தானே எங்க அண்ணன்
அவரு கொடுத்துருச்சு.
கொடுத்து சரியா போச்சு.
அவர் நம்பியிருந்தாங்கிற அப்படி இன்னும் ஒரு நாளும் கல் வரலையாம்.
அடி விழுந்து
ஆனா கல் வந்தவங்கெல்லாம் இந்த வீடு கட்டுறதுக்கு ஆளுக்கு ஒரு கல்லு கேட்கறேன், ஒரு கல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஒரு நாலு வெய்யப்பா.
இளமையில் கல் என்றால் பசுமரத்தில் ஆணி பதித்தால் போல.
ஆ பசு மரத்தில் ஆணி
எப்படி பசுமரத்தில் ஆணி அடிச்சா எப்படி பதியும்?
அப்படி நறுக்குன்னு உள்ள போயிருங்க, வேகமா அடிச்சா இல்ல.
காஞ்ச மரத்தில் அடிக்க முடியுமா ஆணி? அதுதான் இளமையில் கல். இளமையில் கல்வி கற்கக்கூடிய வயதிலே துரியோதனானவன் என்ன செய்தான் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆமா, வினையறுப்பான் திணையறுப்பான்.
துரோகங்களை விதைத்தான், அநீதிகளை விதைத்தான். விதைத்தவன் திணை விதைத்தவன் இளமையிலே பகைத்தான்.
ஆ
நாடு நகரம் அத்தனையும் பறித்தான்.
ஆமா.
கானகத்திற்கு அனுப்பினான்.
ஆ
செய்யாத நயவஞ்சங்கள் ஏட்டிலே எழுதி வைத்தாலும் எண்ணிக்க முடியாத குற்றங்கள்.
செய்தான். ஆமா.
அதனால் கானகத்திலே காலம் கழித்தோம்.
ஆ கழித்தோம்.
நாடு கேட்டோம், கொடுக்க மறுத்தான்.
ஆமா.
ரதகஜ துரக பதாதிகள், ரதம் என்று சொல்லப்பட்ட தேர்ப்படைகளும், கஜம் என்று சொல்லப்பட்ட யானைப்படைகளும், துரகம் என்று சொல்லக்கூடிய குதிரைப்படைகளும், பதாதிகள் என்று சொல்லக்கூடிய மாநில படைகளும், நான்கு வகை படைகளும், சேனா சேனங்களும், பதினெட்டு கோணி சேனைகளும்.
ஆமா. ஆ ஆ ஏய் ஆ தடா. அட என்னையா உங்களுக்கு என்ன சண்டை? தலையில அடிக்க எவ்வளவு நேரத்துக்கு நீ மல்லி போச்சுங்கிற?
ரதகஜ துரக பதாதிகள் என்று சொல்லக்கூடிய நான்கு ஏய் பதினெட்டு கோணி சேனைகளும் அங்கு சேனா சேனங்களை மடித்தோம்.
ஆமா
எஞ்சி இருந்தது பாண்டவர்கள் மட்டுமே.
ஆமா, மாண்டார்கள்.
துரியோதனாதிகள் மாண்டார்கள். அதை விட ஒரு கொடுமை,
ஆ
நாம் மண்ணில் பிறந்த நோக்கம் எனக்கு பிறகு இந்த மண்ணை
ஆ உன்னுடைய பிள்ளை ஆள வேண்டும், உன்னுடைய சந்ததி ஆள வேண்டும்.
அர்ஜுனன் மகன்
ஆ
என்று இந்த உலகம் போற்ற வேண்டும், மக்கள் பிழைக்க வேண்டும்.
ஆமா. ஆமா.
இவ்வளவு சண்டை முடிந்த பிறகும், நாட்டை என் அண்ணன் மன்னராக ஆண்ட பிறகும் என் மனதிலே இன்னும் ஆளா துயரங்கள் எது தெரியுமா?
ஆ ஆ மகாராஜா,
மக்கள் செல்வம் ஆளாத செல்வம், குழந்தைகள் செல்வம் கோடி செல்வம் என்று சொல்வார்கள்.
செல்வம், ஆமா.
என் மகன்,
ஆ
மூத்த மகன் அரவானை முதன் முதலாக பலி வைத்தோம்.
ஆமா. ஆமாம்.
ஆடி மாதம் ஒன்னாம் தேதி
ஆ
அமாவாசை காலை மலையாளருக்கு பலி வைத்தோம்.
ஆமா.
ஏழு ரோமம் கொடியவன் கொண்டவன் சிங்கபலமுடையவன்.
ஆ
அவனை பயில வைத்து ஆரம்பித்தோம்.
ஆமா.
இருந்த மன்னாதி மன்னர்கள் மடிந்தார்கள்.
மணிந்தார்கள்.
கடைசியிலே எஞ்சி இருந்த ஒரே ஒரு பிள்ளை பதிமூணாம் நாள் சண்டையிலே வில் விஜயனுக்கு பிறந்தவன் அபிமன்னன்
ஆ. ஆமா. ஆ. ஆமாம்.
சூட்சமமாக செய்து மடித்தார்கள்.
ஆ, பதிமூன்றாம் நாள் சண்டையிலே.
ஏன் தெரியுமா
ஆ.
சண்டைக்கு எதுக்கு போனான் தெரியுமா?
ஆ.
அப்பா வந்து வில்லிலே பேர் பெற்றவர், வில்லிலே பேர் பெற்ற விஜயன், வில்லிலே தேர்ச்சி பெற்றவர்.
ஆ. தேர்வு. ஆமா. ஆமாம். ஆமா.
நாம சும்மா காவலுக்கு தான் போறோம், எப்படினாலும் அப்பா வந்துருவான் என்ற தைரியத்திலே சென்றான்.
ஆ. ஆமா.
தந்தை வந்து விடுவார் வந்து விடுவார் என்று ஒவ்வொரு கரங்களும்
ஆமா.
என் கண் முன்னே அந்த ரத்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆ. மகாராஜா,
தந்தையே வாருங்கள் என்று அபய சங்கம் முழங்குகிறான்.
ஆமாம்.
என் திரேகம் துடிக்கிறது.
உண்மைதான்.
மாமன் மறுக்கிறார், வேற ஏதோ நடக்கிறது என்று.
ஆ.
பாதகர்களின் வழியிலே விழுந்து கரம் வேறு சிரம் வேறு கால் வேறாக விழுந்தான்.
ஆ. ஆமாம்.
இன்னமும் இந்த டெல்லி அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்தும் இந்த துயரங்கள் என் கண்ணை விட்டு மாற கிடையாது, மீள கிடையாது.
ஆ. ரணகளமாக இருக்கிறது.
அதனால் சரி போகட்டும், அண்ணன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ. ஆமா. ஆமா.
நாங்கள் இளைய நாட்டரசர்களாக, அண்ணன் நாட்டரசராக இருக்கிறார், நாங்கள் இளவரசராக இருக்கிறோம்.
ஆமாம். இருக்கிறோம்.
அண்ணாருடைய அழைப்பு, சென்று பார்க்கலாம்.
ஆ. ஆ, அப்படியாட்டும் மகாராஜா.